அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. இது வந்து நம்ம வந்து சென்னை வந்தோம்ல, அதோட பார்ட் 3 தான் இது.
இன்னும் மறந்து வச்சு
அது வந்து பார்ட் 3 தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ரிலேஷன் வீட்லேருந்து கிளம்பி ஆந்திரா போகிறோம்.
அதிசயமா
அதுக்கு தான் வந்தோம். தெரியாமல் நம்ம வந்து சென்னையில் வந்து தங்கிட்டோம். சரி சரி, தெரியாமலாம் இல்லை. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம
அப்படியே குழம்பே போட்டு அடிக்கிறான் பாருங்க எல்லாத்தையும்.
கேப் புக் பண்ணி போயிட்டுருக்கோம் பஸ் ஸ்டாண்டுக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிறோம் இல்லை, மழை பெய்யுது பாருங்களேன். பாருங்க, ஒரு சின்ன மழை தான், அதுக்கே எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு பாருங்க.
ஒழுங்கு மரியாதை
இந்த அப்பார்ட்மெண்ட்டை வேற போகும்போது வரும்போதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அம்மா
எங்கடா இருக்கு பாக்ஸ்?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட், அங்கேருந்து அவ்வளோ தூரம் ஃப்ரெண்ட்ஸ்.
கேட்க மாட்டாங்க ஏன் போறீங்க?
பின்னாடி கார்லாம் வருது. நம்ம பெண்டு போடுறாரு, ஆட்டோ போடுறாரு.
வில்லாவை விட அப்பார்ட்மெண்ட் ரேட்டு கம்மியும்.
இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
என்னடா சோப்பு?
இங்கே பாருங்க, ஹிமாலயன் பைக்லாம் நிற்கிது, Royal Enfield Himalayan. Okay friends, மழை பெய்யுது, நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டு போய் பார்க்கலாம். நம்ம ஒரு வழியாக நம்மளோட வில்லாவை கிராஸ் பண்ணி அப்பார்ட்மெண்ட்டை கிராஸ் பண்ணி வெளில வந்து ஈஸியாக இருக்கும் வந்துட்டோம். பாருங்க, ஈஸியாக இருந்தால் அதே உனக்கு என்ன தெரியும். நம்ம வந்து பஸ் ஸ்டாண்ட் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மழை பெய்ய நம்ம வந்து குடம் எடுத்துட்டு வந்திருக்கோம். என்னோட கொடையை பார்த்தீங்கன்னா நல்லா சிரிச்சிருங்க, எவ்வளோ பெரிய கொடைன்னு பாருங்க. எல்லாரோட பெரிய கொடை என்கிட்ட தான் இருக்கு. இது வந்து எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. இல்லை, இங்கே தான் நிற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். இன்னும் நமக்கு வர வேண்டிய பஸ் வரல. சைக்கிள்லாம் போகுது,
காலைல 10 மணிக்கு எல்லா ட்ரெயினும் கிளம்பிடுச்சுக்கா. அக்கா, மத்தியானம் 2:50 ரெண்டாவது ஒரு ட்ரெயின் இருக்கு.
சைக்கிளிங் போயிட்டுருக்காங்க.
அங்கெல்லாம் 5 மணிக்கே கிளம்பிட்டு
வேறு மழை வேற பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். நச நசன்னு எல்லாம் கொடை பிடிச்சிட்டு போயிட்டு.
விற்கிற மணியில ஜாலியா போயிட்டு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஸ் வந்தோடனே பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் நின்றுருப்போம் கேளம்பாக்கத்துலேயே. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பஸ் வரத்துக்கு. ஏன்னா இன்னைக்கு சாட்டர்டேங்கிறதுனால ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறிட்டோம்.
காசு ஏற்றிருக்கானோ
கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து கோயம்பேடு போகிறோம். கோயம்பேடு போயிட்டு அப்படியே ஆந்திரா கிளம்புறோம்.
வெறும் காசு போற ரீசார்ஜ் இது வராது,
ஓகே வாங்க அப்படியே போகலாம் கோயம்பேடு. மழை வேற பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ், நச நசன்னு கடுப்பாக இருக்குது.
இல்ல இப்ப மாறிடுச்சு.
இதான் எல்சா பிளாசாவா, பெருசாக இருக்கு பாருங்க.
வோடபோன்ல 19 வச்சு
இதான் எல்சா பிளாசா. இதுமாரி நிறைய அப்பார்ட்மெண்ட்லாம் நடுவில் வரும், அதெல்லாம் பார்ப்போம். மழை பெய்யுது, வேறு தண்ணி வேறு ஊற்றிக்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்டாப்போம். என் கையெல்லாம் நனைஞ்சிருச்சு, தண்ணி அப்படி தான் அடைச்சி அடைச்சி. டிரைவர் சாரி ஸ்பீடில் போயிட்டுருக்காரு ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்னு. ஒரு ஆம்புலன்ஸால் கூட போக முடியல, அவ்வளோ டிராஃபிக்கு. மழை வேற பெய்யுது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டிராஃபிக்கு. வெளில வேற கையை வேற விட முடியாது. ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஜன்னல் திறந்துட்டு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் வந்து இது ஜன்னல் வந்து திறக்க முடியல. அதனால் நம்ம ஜன்னல் உள்ளேருந்து வீடியோ எடுப்போம். ஆம்புலன்ஸ் வேறு போக முடியல, அங்கே யார் உள்ளே இருக்கான்னு தெரியல. பாருங்க, இங்கே வேறு அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது. எவ்வளோ டிராஃபிக்கு. சென்னையே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில், மத்தியானம், சாயந்தரம் எந்த நேரம்லாம் கிடையாது. நைட்டு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். பாக்கி எல்லா நேரமும் டிராஃபிக் தான். பாருங்கள், ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குங்க. நம்ம ஊரில் இப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம போய் கோயம்பேடு போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, இதான் ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே தான் நம்ம வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். பஸ் வந்து இங்கே ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. என்ன ஸ்டாப்பிங்னா ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப்பிங். இங்கே தான் ரயில்வே ஸ்டேஷன். தான் கொஞ்சம் பெரிய ரயில்வே ஸ்டேஷனு. நான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து மெட்ரோ பாலம். இங்கே பாருங்க, இது வந்து பெரிய பாலம். இங்கே இப்போ நான் தான் மெட்ரோ ட்ரெயின் பார்த்தேன். ஆனால் மெட்ரோ ட்ரெயின் வந்து போயிடுச்சு. வீடியோ ஆன் பண்ணுறதுக்காட்டியும் பாலத்துக்கு வந்து தூண்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பல வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது போல இருக்குது. அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் வந்து மேலே மெட்ரோ ட்ரெயின் போயிட்டுருக்கு. ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே நாங்கள் வந்து டயர்ட் ஆகிட்டோம். இதுக்கப்புறம் மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் வேறு போகணுமா. இங்கே பாருங்கள், எல்லாம் இப்போ வந்து மாதவரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வர பஸ்ஸுக்காக நின்றுட்டுருக்கோம்.
ஒரு வழியாக மாதவரம் பஸ்ஸும் வந்துருச்சு, ஏறியாச்சு. நாங்கள் நல்லா ஆந்திரா போகிறதுக்கு கிளம்பி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சென்னையே சுற்றிட்டு இருக்கோம். அந்த ஊர்லேருந்து இங்கே கோயம்பேடு வரவே 3 மணி நேரம் ஆச்சு. இப்போ இந்த பஸ் எவ்வளோ நேரம், 1/2 அன் ஹவர் போகணும்னு கண்டக்டர் சொல்கிறாங்க. ஆனால் சென்னை பார்க்க நல்லா தான் இருக்குது, புதுசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, பார்த்துக்கிட்டே தான் இருக்கலாம் வேடிக்கை. ஆனால் சென்னையோட திரும்பி வரதா இருந்தால் பரவாயில்லையே. பஸ் ஸ்டாண்டும் வந்துருச்சு. நம்ம வந்து இறங்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம் ஆச்சு கரெக்டாக.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் நின்னோம். நம்ம வந்து அந்த பஸ் வந்து போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நின்றுட்டு நான் தோதா நிற்கிது பாருங்க. இந்த வண்டி தான், இந்த வண்டியில் தான் வந்தோம். எல்லாம் இறங்கிட்டாங்க. கோயம்பேடுலேருந்து மாதவரம் பிடிச்சி வந்துட்டோம். இப்போ வந்து இங்கே தான் வந்து நம்ம சாப்பிட போகிறோம். உள்ள ஹோட்டல் இருக்காடு சாப்பிட்டு அப்படியே நெல்லூர் பஸ் ஏறி ஸ்ட்ரைட்டாக ஆந்திரா போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஆந்திரா போகும்போது பார்க்கலாம்.
ஒரு வழியாக இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு சின்னதாக. அங்கே பார்த்தா வெறும் தயிர் சாதம் தான் கிடச்சிச்சு. இவர் வேறு தயிர் சாதம்னோடனே கோச்சிக்கிட்டு ஓடிட்டார். அதனால் அவருக்கு ஒரு காலிஃப்ளவர் கபாபு ஆர்டர் பண்ணி கொடுத்தாச்சு. சாப்பிட்டுட்டு நம்ம பஸ் ஏற வேண்டியது தான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து ஆந்திரா நெல்லூர் போகிற வண்டியில் வந்து ஏறிட்டோம். மாதாரம் மாதாவரம் ஏறிட்டோம். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஆந்திரா ஏறி இருக்கிற வந்து கவர்மெண்ட் பஸ் பாருங்க. இது இருக்கா இமான் நியூஸ். ஓகே, நம்ம வந்து அப்படியே போகும்போது பார்ப்போம். ஒரு வழியாக வந்து நம்ம ஆந்திரா நெல்லூரில் ஏறிட்டோம். ஏறி போயிட்டுருக்கோம். வந்து வண்டி மூவ் ஆயிட்டுருக்கு. இவானு ஃபோன் பண்ணிட்டு இருக்கான். எல்லாம் இப்போ போகிறோம். வாங்க அப்படியே போகிற வழியில் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆந்திரா போகிற வழியில் வந்து நிறைய டவர் இருக்குது. அது டவர் வளைச்சே ஒயரில் என்ன போட்டிருக்காங்க. எவ்வளோ இருக்கு பாருங்க. இது மாதிரி எவ்வளோ டவர் இங்கே வந்து 5G+ கிடைக்குது.
ஏய் பைத்தியக்கார பையனே, அதெல்லாம் கரண்ட்டுக்குள்ள டவர்ரா.
இன்னும் போனால் 6Gலாம் கிடைக்கும். சரி சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
5G+ கிடைக்குது.
இதோ இருக்குல்ல, இந்த டவரில் இருந்தா கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நூறுரூவா.
அது வந்து கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆகுது.
ஏய் இங்க பார்த்தாலே தெரியல அது கரண்ட் டவர்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகும்போது பார்ப்போம்.
மென்டலு மென்டல்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து ஆந்திரா வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து ஒரு எழுத்தும் புரியல. என்ன ஊருன்னு படிக்கிறதுனால ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாருங்களேன், சரி பேனர் வந்து நான் காட்டுறேன். ஏய் கையை முறிச்சிடும்டா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன என்ன என்னன்னே தெரியல. இது வந்து ஒரு ஹோட்டலு. அது வந்து மழை ஃப்ரெண்ட்ஸ். அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா லேசாக
மலை ஃப்ரெண்ட்ஸ், மலை ஃப்ரெண்ட்ஸ்,
இன்விசிபிளாக தெரியும்.
மலை ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் மழை. இரு ஜூம் பண்ணி காட்டுறேன்.
மழை இருக்கு அங்கே வரும். எங்களுக்கே வந்துட்டு ஒரே பனிமூட்டமாக தான் தெரியுது. ஆனா செம்மையா இருக்கு இங்கிருந்து பார்க்கவே.
ஆனால் இங்கே ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நோ பார்க்கிங் மட்டும் தான். நான் ஊருக்கு எனக்கா நோ பார்க்கிங் மட்டும்தான்.
அழுகுறாங்க அந்த அக்கா, அழுகுறாங்கடா.
நோ பார்க்கிங் மட்டும்தான் தெரியுது. பாக்கி ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அது
Welcome to Nellore.
That is
friends, ஒரு நேரம் வந்து இங்கே வந்துட்டாங்க. பேர் நெல்லூருக்கு வந்துட்டோம். ஆந்திரா நெல்லூர். இங்கே பாருங்க, இது வந்து சென்னை பேர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து கிராமம்னு நினச்ச வேற உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா மட்டமான பையன். இல்லை அடிச்சிருவேன்டா நான் அடிச்சாலாம் பார்க்க மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் ஆட்டோ வந்து எல்லாம் பெருசு பெருசாக இருக்கு.
battery auto.
Battery auto, auto auto ஆமாம் பேட்ரி ஆட்டோ. இங்கே வந்து எல்லாமே இருக்கும் போல இருக்கு. ஆனால் எழுத்து மட்டும் தான் புரிய மாட்டேங்குது. ஜிலேபியை பிச்சு போட்டா பேர் எழுத்து.
ஆமாம் ப்ரோ.
நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டு இறங்கணும்னு பார்ப்போம்.
எங்க
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து ஆந்திரா நெல்லூருக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம பாட்டி வீட்டுக்கு தான் போகிறோம். நம்ம பாட்டி வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து நாளை காலையில் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் Bye bye.